ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோக ரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மால் நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகுவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். புரட்டாசி 1ஆம் தேதி பௌர்ணமி திதி, புரட்டாசி 16 அமாவாசை திதி வருகிறது. நம்ம வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த தனுர் ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பாருங்க. 6ஆம் இடத்துல குரு இருந்தாலும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். 4ல் ராகு இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. 7க்குடைய புதன் 9ஆம் இடத்துல இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் நிச்சயமாக அமக்கலமாகவே இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு.
10 என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். ஒரு மனிதனுக்கு முதல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கணும், அதுக்கு தகுந்த உத்தியோகமோ தொழிலோ இருக்கணும். அது சிறப்பாக இருந்தால் தானே சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷம் வீட்டில் சிறப்பாக வரும். அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த குரு அங்கே இருக்கிற வரைக்கும் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ தொழிலில் சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். சரி, உத்தியோகத்துக்கு போகிறவங்க இப்போ புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி கேளுங்க. தொழில் செஞ்சால் சிறப்பாக இல்லை உத்தியோகம் செஞ்சால் சிறப்பான்னு. உத்தியோகம் செஞ்சால் சிறப்புன்னு சொன்னால் உத்தியோகத்துக்கு போங்க. எந்த துறைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக மன நிறைவாக வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை தொழில் பண்ணணும்னா தாராளமாக தொழில் துவங்கலாம். தொழில் நல்லா அற்புதமாக செல்லும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். இல்லைங்க நான் ஏற்கனவே உத்தியோகம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதாவது என்னென்ன சலுகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டிரான்ஸ்ஃபர் வேணும், இந்த இடத்த விட்டு நான் முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், இந்த இடத்த விட்டு முதல்ல நான் மாறினா போதும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலில் சில பேர் வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக ரொம்ப நாள் போராடிட்டு இருப்பாங்க, என்ன நமக்கு வரலையே நமக்கு வரலையே ப்ரொமோஷன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் வரும். ப்ரொமோஷனுக்கான காலமாக இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்கு காத்துட்ருப்பாங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட்டு தானாக வரப்போகுது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க முடியும். இது நாள் வரைக்கும் நிர்வாகத்துலேயும் சரி, கூட வேலை பார்த்தவங்களும் சரி உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, சட்டை பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்கள. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சார் வாங்க அப்படின்னு நிர்வாகம் உங்களை கையேந்தி வரவேற்கிறது. அதுபோல் சக ஊழியர்களும் பாராட்டினை தரக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அப்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் சூரியனே அங்கே இருக்கிறார் 10ஆம் இடத்துல. அப்போ அரசு காரியங்கள், விஷயங்கள், அது அரசு அலுவலகத்துக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு காரியம் ஒரு நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். அரசாங்க ஊழியர்களுக்கும் நல்லது நடக்கும்.
அரசியல்வாதிகள் தங்களுடைய நிலை உயரப் பெறுவார்கள். ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை மேலிடத்தில் செல்வாக்கி பெற்று திடுதிப்புன்னு அவருக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாக இது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வந்து அங்கே இருந்து குரு பார்வையில் இருக்கார். ஆக்சுவலாக சுக்கிரன் 11ஆம் இடத்துல தான் இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கிறது எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் 26 நாள் அதிகபட்சமாக அங்கே தான் இருக்கார் தன்னுடைய வீட்டில். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சாதிக்கக்கூடிய நேரம். நான் சும்மா இருக்கேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்னு யாரும் எந்த ஒரு கலைஞர்கள் கூட சொல்ல முடியாது. தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கலாம், நடிகர்களாக இருக்கலாம், இல்லை ஃபினான்சியர்களாக இருக்கலாம், எப்படி எந்த ஒரு நிலை இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் என்பது தேடி வரும், கதவை தட்டும் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். கேதுவை குரு பார்க்கிறார். கேதுவை குரு பார்த்தாலே கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ஞானம் பிறக்கும். கேதுவை குரு பார்த்தால் ஞானம் பிறக்கும். அதாவது என்ன ஞானம் பிறக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, ஆன்மீகத்தில் சொற்பொழிவாளராக இருக்கலாம், இல்லை ஆன்மீகத்தில் வேலைகள் பணிகள் செய்யக்கூடிய நிலைகள் இருக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நிலை, உங்கள் நிலை உயர பெறுவீர்கள். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் இப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? வருமானம் சிறப்பாக இருந்தால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படத்தானே வேணும். அப்போது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா இல்லையா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அப்போது ரெண்டாம் இடம் அப்படின்னாக்கா கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. மற்றபடி மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும், சண்டை சச்சரவு வரலாம், இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். எச்சரிக்கையோடு இருங்க. எடுக்கிற முயற்சி கொஞ்சம் காலதாமதம் எடுக்கலாம், இருந்தாலும் லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வர்ற மாதிரி சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடத்துல ராகு நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. நல்லது என்னான்னு பார்த்தீங்கன்னா 4ல் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இடம் வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்கன்னா அது ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுரும். நல்ல வீடாக கிடச்சிருப்பா, சூப்பராக கிடச்சிருப்பா, வாங்கிட்டோம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பட் வட்டி ஏறும், கடன் அதிகமாகிடுதுன்னு வைங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு அளவுக்கு மீறி காலை வைக்க வேண்டாம். எவ்வளோ உங்களால் பலு சுமக்க முடியுமோ அவ்வளோ தான் செய்ய முடியும். அதே நேரத்தில் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடும் ஏற்படும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இப்போ வண்டி வாகனங்களை வச்சுருக்கிறீங்க, திடுதுப்புன்னு பார்த்தா வண்டி மக்கர் பண்ணும். இல்லையா போய் மெக்கானிக் ஷெட்டில் விட்டால் சார் எல்லாமே போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக டோட்டலாக மாற்றணும், அதை விட புது வண்டி வாங்கிட்டு போங்க சார் அப்படின்னுவான். சரி, இப்போ பார்க்கும்பொழுது என்ன ஆகும்? சரி, இதை கொடுத்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி புது வண்டி வாங்கிக்கலாமா அப்படின்னு புது வண்டி வாங்கலாம். இல்லை மெக்கானிசம் பண்ணி செலவு செஞ்சு வண்டியை பழுது பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படும். இல்லை, இது ஒரு நிலை. மற்ற பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. இப்போ வெளிநாட்டில் படிக்கிறாங்க, இல்லை உள்நாட்டில் படிக்கிறாங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க, எது படித்தாலும் அவங்களுடைய கல்வி மேம்பாடு அடையும், சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும். உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு அங்கே தயாராக இருப்பான். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். அஞ்சிக்குடையவன் 7ல் இருக்கார். அப்போ அஞ்சிக்குடையவன் 7ல் இருக்காருன்னா அப்போ பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சூழலும் ஏற்படும். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி 9ல் இருக்கிறார் அப்படின்னா அவர் 9ல் இருக்கார். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்துல இருக்கார், உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ ஏழுக்குடையவன் உச்சம் பெறுகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் எப்படி? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும். இது ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சாதாரண ஒரு கேரக்டரில் இருக்கிறவங்க இன்றைக்கி ஒரு விஐபி லெவலில் வரக்கூடிய ஒரு நிலையும் வரப்போகிறது. சுக்கிரனை குரு பார்க்கிறார், சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார் தன்னுடைய வீட்டில் 26 நாள் அதிகபட்சம். அப்போ பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில், சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய, கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம். அரசு வங்கியில் பணிபுரிவாங்க, செல்ஃப் ஃபைனான்ஸ் வச்சுருப்பாங்க, நிதி நிறுவனங்கள் வச்சுருப்பாங்க, இன்சூரன்ஸில் வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகை வியாபாரம், நகை உற்பத்தி, துணி வியாபாரம், துணி விற்பத்தி, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டை அலங்காரப்படுத்துவது, கிச்சனை வந்து அலங்காரப்படுத்துறது, கிச்சனை இது பண்ணுறது, வீடை பெயிண்ட் பண்ணுறது, மாடுலர் கிச்சன் கொண்டு வர்றது, இப்படி கலை நுணுக்கங்கள் உடையவர்களுக்கும் சிறப்பான காலம். ஆர்டிஸ்டுகளுக்கு, நல்ல ஓவியம் வரைகிறவர்களுக்கு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. டெஃபினட்டாக பெண்களால் ஆதாயம், பெண்களால் யோக பாக்கியங்கள் உண்டு. செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது விளங்குகிறது. தனுசு ராசி அன்பர்கள் 10, 11, 12 நம்ம புரட்டாசி மாதம் தமிழ் தேதியை குறிப்பிடுறோம். 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது புது ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க, வழக்கமாக செய்வதை செய்து வாருங்கள். மற்றபடி இரவு பிரயாணம் வேண்டாம். வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சூதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா அது ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தனுர் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் சூப்பரான ஒரு மாதங்க, சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.